பிரைஸ் லார்ட். யாக்கோபு 4:10இல் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஆமேன். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். எந்த நிலையிலும் மற்றொரு மனிதனுக்கு விரோதமாக தீமையான காரியத்தை நீங்கள் பேசாதிருங்கள். உங்களை குறித்து உயர்வாக எண்ணாதிருங்கள். உங்களை உயர்வாக நீங்கள் நினைப்பது, சிந்திப்பது ஆவிக்குரிய வாழ்விலே உங்களுக்கு இடறலை உண்டு பண்ணக்கூடிய காரியமாய் இருக்கும் என்பதிலே நீங்கள் நினைவுள்ளவர்களாய் இந்த நாளிலும் காணப்படுங்கள். நீங்கள் தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் என்று வேதம் சொல்லுகின்றபடியே நீங்கள் தேவனிடத்தில் சேர்வதற்கு தாழ்மை உள்ளவர்களாக காணப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். லூக்கா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 52ஆம் வசனம் சொல்லுகின்றது, பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்தினார் என்று. தாழ்மையானவர்களை கர்த்தர் உயர்த்தக்கூடியவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் வல்லமையுடையவராயிருக்கிறார். மகிமையான காரியங்களை உங்களுடைய வாழ்விலே செய்வார். இந்த நாளிலும் இந்த தேவார்த்தையின் மூலமாய் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.